பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாய் உள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, அன்பிற்கினிய என் இனிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரமலான் மாதத்தில் உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இந்த ரமலானில் நாம் அனைவரும் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்புகளை கேட்பவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில உங்களை இந்த காணொலியின் மூலமாக நான் சந்திக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குனிய சொந்தங்களை, ஒன்றிய அரசு கொரோனாவுக்கு முன்னால் நம்மளை பயமுறுத்தி கொண்டிருந்த சிஏஏ அந்த சட்டங்களை சொல்லி முஸ்லிம்களை பயமுறுத்தி கொண்டிருந்தார்கள். இப்போ இப்பொழுது அதில் ஒன்றை கையில் எடுத்திருக்கிறார்கள், சிஏஏ. இந்த சிஏஏ எடுத்திருக்கிறதுனுடைய நோக்கம் வெளியே பார்க்கும் பொழுது இங்க இருக்கிற முஸ்லிம்களுக்கு அதனால் என்ன பாதிப்பு, இதைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்றால், பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளிலே வாழுகிற முஸ்லீம் அல்லாதவர்கள் என்றால் அந்த நாடு முஸ்லீம் நாடு, அதனால் அங்கே இருக்கிறவர்கள் பாதிப்படைந்து அவர்கள் இங்கே வந்தால் பத்து வருடத்திற்கு மேலாயிருந்தால் என்று முதல் சொன்னார்கள். அப்பொழுது ஐந்து வருடமாக்கியிருக்கிறார்கள். அவர்களை, முஸ்லீம் அல்லாதவர்களை, யார் யாரு? இந்துக்கள், கிறித்தவர்கள், சீக்கியர்கள், பார்சிகள், ஜெயின் போன்ற ஐந்து பிரிவை சார்ந்தவர்கள், அவர்கள் அங்கிருந்து பாதிக்கப்பட்டு இங்கே வந்து ஐந்தாண்டுகள் இருந்தால் அவர்களைத்தானே நாங்கள் அவர்களுக்கு குடியுரிமை தருகிறோம் என்று சொல்லுகிறோம் என்பதுதான் அவர்கள் சொல்லுகிற பதில்.
மேலெழுத்த வாரியாக பார்த்தால் நமக்கு அதுவாகத்தான் தெரியும். இதற்காக நாம் எதற்கு சண்டை போட வேண்டும் என்கிற ஒரு மாதிரியான ஒரு எண்ணத்தை அவர்கள் இந்துக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்துகிறார்கள். பாதிக்கப்படுகிற இந்துக்கள் வருகிறார்கள், அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று அவர்கள் சொல்லுகிறார்களா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அண்டை நாடுகளாக இருக்கிற முஸ்லிம் நாடுகளில் மட்டும்தான் பாதிக்கப்படுகிறவர்களுக்கு இந்த நிலை. இப்ப அண்டை நாடாக இருக்கக்கூடிய இலங்கையில், அண்டை நாடாக இருக்கிற பூட்டானில், அண்டை நாடாக இருக்கிற பர்மாவில், அண்டை நாடாக இருக்கிற சீனாவில் இங்கே இருக்கிறவர்களெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டால் இவர்களெல்லாம் இங்கே வந்தால் இவர்களுக்கு இது நீதியா இல்லை. பூடானில் கிறிஸ்தவர்கள் அவர்கள் வெளியில அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. அவர்கள் வழிபடுவது என்பது அவர்கள் இல்லங்களிலே வைத்து வழிபட்டுக் கொள்ள வேண்டும். வெளியே வந்து அவர்கள் ஜீசஸை பற்றியோ அவர்கள் கிறிஸ்தவத்தை பற்றியோ பேசக்கூடாது. அப்ப அங்கே அவர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கும் அடக்குமுறை இருக்கிறது. பார்க்கிறோம், பர்மாவில் ரோஹிந்தியர்கள் என்று சொல்லப்படுகிற முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு கூட்டம் கூட்டமாக அந்த நாட்டை விட்டு இந்தியாவிற்கு வந்தார்கள். பக்கத்தில் இருக்கிற பங்களாதேஷுக்கு போனார்கள், அருகாமையில் உள்ள வேறு நாடுகளுக்கெல்லாம் போனார்கள். அப்ப நீ மனிதாபிமான அடிப்படையில் பார்த்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? இலங்கையில் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் எல்லாம் அதிகமானவர்கள் இந்துக்கள் தான். அப்ப அந்த இந்துக்களுக்கு என்ன நியதி நம்ம பார்க்கிறோம்? இலங்கையினுடைய தமிழர்கள் அகதிகள் முகாம்களிலே அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை தான். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் சாந்தனு என்கக்கூடிய ஒரு சகோதரன் கைது செய்யப்பட்டார். அவரை விடுதலை செய்தார்கள். அவர் இலங்கை தேசத்தை சேர்ந்தவர் என்பதனால அகதிகள் முகாமில் தான் அவரும் முருகனும் போன்றவர்கள் வைக்கப்பட்டார்கள். அவர் அகதிகள் முகாமிலேயே இறந்து விட்டார். அவருடைய பிணம்தான் இலங்கைக்கு சென்றது. அவருடைய தாய் பார்ப்பதற்குரிய சூழல் ஏற்பட்டது. அப்ப இலங்கையிலே பாதிக்கப்படுகிறவன் அவன் இந்துவாக இருந்தாலும் அவனுக்கு எந்த விதமான உரிமைகளும் தரமாட்டோம். அவன் எத்தனை வருஷம் இருந்தாலும் அகதிகள் முகாமில் தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகளில் இந்துக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், அவர்கள் துன்புறுத்தப்பட்டு இங்கே ஓடி வந்து விடுகிறார்கள். ஆகவே அப்படி வருகிறவர்களுக்கு தான் நாங்கள் தருகிறோம் என்றால், இலங்கையிலும் வந்த நிலை, பர்மாவிலும் வந்த நிலை, பூடானிலும் வந்த நிலை. அப்ப இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய எல்லா இடத்திற்கும் ஒரே பார்வை இருந்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் மதத்தின் ரீதியாக முஸ்லிம்களை தனிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். இதை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்கக்கூடிய மனித உரிமை அமைப்பு எதிர்த்திருக்கிறது. இதையெல்லாம் விட ஐநாவினுடைய மனித உரிமை அமைப்பு இதை எதிர்க்கிறது. அமெரிக்காவினுடைய சிறுபான்மையினர் நல பாதுகாப்பு அமைப்பு இதை கடுமையாக எதிர்க்கிறது. அப்பொழுதுதான் என்ன சொல்லுகிறார்கள், அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுகிறார்கள். நமக்கு தெரியும் உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா எப்படிப்பட்டவர் என்று. அமித்ஷாவை வந்து நம்ம யாருக்கு உதாரணமாக கொள்ள முடியும்? அது ஒரு அபு ஷைத்தான். அப்ப அவர் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் அது முஸ்லிம்களுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலையைத்தான் அவர்கள் எடுக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு சிஐலையும் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் இது குடியுரிமை வழங்குகிற ஒரு சட்டம் தானே தவிர குடியுரிமையை எடுக்கிற ஒரு சட்டம் அல்ல என்று அவர்கள் சொல்வதிலே சமய பாகுபாடு இப்பொழுது பார்த்து பார்க்கிறார்கள் என்பதுவே அது முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவதற்குரிய யுத்தி என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இன்றைக்கு முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மனித உரிமை ஆர்வலர்கள், இந்துக்களில் இவர்களுடைய சூட்சுமத்தையும் இவர்களுடைய சூழ்ச்சியையும் அறிந்தவர்கள் பெருவாரியான மக்கள் இதை எதிர்க்கிறார்கள். அரசியல் கட்சிகள் எதிர்க்கின்றன. பிஜேபியை தவிர, சங் பரிவார் அமைப்புகளை தவிர, ஆர் எஸ் எஸ் துணை அமைப்புகளை தவிர மற்ற அனைவரும் இதை எதிர்க்கிறார்கள். ஆகவேதான் இந்த சிஏஏ என்பது முஸ்லீம்களுக்கு வைத்திருக்கப்படுகின்ற ஒரு குறியீடு என்றுதான் நாம் பார்க்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. இதை இன்றைக்கு இதை இந்த நிலையிலே கொண்டு வந்து நிறுத்தி, அப்ப முஸ்லீம்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை தரப்படாது என்கிற ஒரு சூழலை ஏற்படுத்துகிற ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார்கள். இதே மற்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், வளைகுடா நாடுகள், அங்கிருக்கு பணியாற்றிக் கொண்டிருப்பவர்களிலே இந்த பாகுபாடை அங்கே பார்த்தால் இந்தியாவினுடைய நிலை என்னவாகும் என்பதை இந்த மூடர்கள் உணர வேண்டும் என்பதையும் நாம் இங்கே சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறோம். ஆகவேதான் இந்த சிஏஏ கண்டிப்பாக அமுல்படுத்தக்கூடாது, இது கண்டிக்கப்பட வேண்டியது. இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மனித உரிமையை பாதிக்கக்கூடிய ஒரு செயல், முஸ்லிம்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்குகிற ஒரு செயல் என்பதை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தெளிவாக புரிந்திருக்கிறது. அதை நாம் மக்களிடத்திலே அதை பிரச்சாரமாக நாம் எடுத்துச் சென்று அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகிரிதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.